வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ புது ரூல்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்கான பார்ட் டூ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ வந்து புதிய அப்டேட்டாக வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வித்ட்ரா பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னென்ன தேவை, எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். குறைந்தபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அக்கௌண்ட் அக்கௌண்ட்டில் வந்து இபிஎஃப்ஓ அக்கௌண்ட் வந்து அஞ்சு வருஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து மூணு வருஷம் இபிஎஃப்ஓவில் உங்களோட அக்கௌண்ட் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தீங்கன்னா வித்ட்ரா லிமிட் வச்சுருந்தாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு மாதம் கான்ட்ரிபியூஷன் பண்ணாதான் உங்களால் வித்ட்ரா பண்ண முடியும். அதாவது கிட்ட குறைந்தபட்சம் மூணு வருஷத்துக்கு மேலே நீங்கள் அந்த இபிஎஃப்ஓவில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தால் தான் உங்களால் வித்ட்ரா பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து அது வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து இபிஎஃப் பேலன்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த லிமிட் எதுவும் கொடுக்கல, வித்ட்ரா லிமிட் எதுவும் கொடுக்கல. தொண்ணூறு சதவீதம் நீங்கள் உங்களோட அமௌண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி இந்த ஸ்கீமில் என்னென்ன புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஹவுசிங் ஸ்கீம் வந்து அலௌடு இல்லாமல் இருந்துச்சு. அதாவது வீட்டு வாங்குவதற்கோ வீடு கட்டுவதற்கோ இல்லை லோன் பே பண்ணுறதுக்கோ அந்த மாதிரி ஆப்ஷன் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அதுக்கு வந்து ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா வீடு புதுசாக வீடு கட்டுவதற்கோ இல்லை வாங்குவதற்கோ இதுக்கு வந்து நம்ம இந்த ஸ்கீமை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இபிஎஃப்ஓ மெம்பர்கள் வந்து பயனடைவதாக சொல்லி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து நிறைய பொருளாதாரம் உயரும். அதே மாதிரி வீடு வாங்குவதற்கோ வீடு கட்டுவதற்கு போன்றவற்றுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதோட பேலன்ஸ் பார்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்ட் த்ரீ வீடியோவில் வரும். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.